நம்ம டாக்டர் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பத்மபிரியா சந்திரன், மனநல மருத்துவர். இன்றைய சூழ்நிலையில் மனநல பாதிப்புகள், கோளாறுகள் ஒரு எபிடமிக் ப்ரொபோர்ஷன் லெவலுக்கு அதிகமாக காணப்படுது. எஸ்பெஷலி இந்த கரண்ட் ஜென்ரேஷன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மனநலம்ங்கிறது ஒரு நெக்லெக்டட் டாப்பிக்காகவே இருக்கும்போது கோளாறுகளோட ப்ரெவலன்ஸ் வந்து அதிகமாகிட்டே போகுது. ஸோ இது எபிடமிக் லெவலுக்கு வந்த பிறகு இதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணியே ஆகணுங்கிற கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் பேச போகிறேன். குழந்தைகள்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இன்றைய காலகட்ட குழந்தைகள் பிறக்கும் போதே டயப்பரோட பிறக்கிறாங்க, மொபைல் ஃபோனோட பிறக்கிறாங்க, டிவி 24/7 இருக்குது. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் மதர் வந்து 24 ஹவர்ஸ் பிஸியாக இருக்காங்க, ஒர்க்கிங் மதராக இருக்காங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோமாகவே இருக்காங்க. ஃபாதர் எப்போவுமே பிஸியாக இருக்கும்போது, நியூக்ளியர் ஃபேமிலிங்கிற சுச்சுவேஷன் இருக்கும்போது குழந்தையோடைய பேச்சு கட்டாயம் டிலே ஆகும். இன்னைக்கு நீங்க பார்க்குற ஒரு 10 குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அதுல 6லேருந்து 7 குழந்தைகள் அம்மான்னு சொல்றதுக்கே 2 வயசாகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுக்கு பேச்சு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. குழந்தைகள் டிவியோட பேச வேண்டியிருக்கு, ஐபேடை பார்க்க வேண்டியிருக்கு, ஃபோனை பார்த்து தான் பேச்சு கற்றுக்க வேண்டியிருக்கு. ப்ராபப்ளி நீங்கள் சொல்லலாம், இன்டர்நெட்டில் இவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதை வந்து குழந்தைங்க படிக்கிறதுக்கு டைம் ஆகும், அதனால தான் பேச்சு டிலே ஆகுதுன்னா, டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது அந்தந்த வயசுக்குரிய விஷயங்கள் அந்தந்த வயசில் நடக்கும்போது தான் அதை நார்மல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி புதிய கேட்ஜெட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் கொடுக்கும்போது கேட்ஜெட்ஸில் கொடுக்குற இன்புட்டு குழந்தைகளுக்கு பத்தவே பத்தாது. குழந்தைகளுடைய பிரெயின் வளர்ச்சிக்கு மனுஷனோட குரலும் மனுஷனோட இமோஷன்ஸும் தான் தேவைங்கிறது it has already been proved in science. So அது வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கப்படாத போது கட்டாயம் குழந்தைகளுக்கு டெவலப்மெண்ட்ல டிலே வரும். ஸோ இது வந்து ஸ்பீச் டிலே அப்படின்னு சொல்லுவோம். பேச்சு திறன் லேட்டாக ஆரம்பிக்கிறது, ஸ்லோவாக குழந்தைங்களுக்கு எப்படி பழகிறதுங்கிறதும் தெரியாமல் போயிடுது. சிம்பிளாக ஒரு யூரின் வருது, இல்லை எனக்கு வந்து டாய்லெட் ட்ரைனிங்னு சொல்கிறோம் இல்லையா, டாய்லெட்டுக்கு போய் நம்ம வந்து மோஷன் போனோங்கிறத கற்றுக் கொடுக்கறதே இல்லாமல் குழந்தைகளே கற்றுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ அதனால தான் குழந்தைகளுக்கு 24/7 டயப்பர் தேவைப்படுது. பேசிக்காக பசிக்கும் போது உணவை எடுத்து நம்ம சாப்பிடணும், டாய்லெட் வந்தால் நம்ம போகணும், நமக்கு வலிச்சதுன்னா அம்மாவை கூப்பிடணும், இந்த மாதிரியான விஷயங்கள் கூட இப்போ இருக்கிற புதுசாக இருக்கிற இப்போ இந்த கரண்ட் ஜென்ரேஷன் குழந்தைகளுக்கு வந்து தெரியாமல் போயிடுது. அதை கூட சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும் போது குழந்தைகளுடைய மனநிலை உருவாகிற சமயமே it is distorted அப்படின்னு சொல்கிறோம். நியூரோ டெவலப்மெண்டல் ப்ராப்ளம்னு ஏன் இந்த ஆட்டிசம் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, அது டெவலப்மெண்ட்லேயே நமக்கு பாதிப்பாகுது. எல்லாமே வந்து நர்வஸ் ப்ராப்ளம்மு, நியூரல் கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லி நம்ம ப்ளேம் பண்ணிட முடியாது. என்வாயன்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது சூழ்நிலை இல்லையா, ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலத்தில் ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கும்போது தாத்தா இருப்பாங்க, அத்தை இருப்பாங்க, மாமா இருப்பாங்க. குழந்தைக்கு பேச்சுங்கிறது வந்து ஸ்பான்டேனியஸாக எப்படி வருது அப்படின் போது பேச்சு கொடுக்கும்போது தான் பேச்சு வருமே ஒழிய குழந்தை தானா அம்மான்னு கூப்பிடவே கூப்பிடாது. கேட்கிற திறன் உள்ள போகும்போது தான் பேச்சு திறனே வரும். அதனால தான் ஹியரிங் ஒழுங்கா இருக்கா, குழந்தை பேச மாட்டேங்கிறானே, குழந்தைக்கு காது நல்லா கேட்குதாங்கிறத டெஸ்ட் பண்ணுங்கன்னு ஃபர்ஸ்ட் சொல்கிறோம். குழந்தைகள் காதில் கேட்க கேட்க தான் பேச்சும் வரும். வாய் மூமெண்ட் இருக்கணும். ஸோ கான்வர்சேஷன் ரொம்ப முக்கியம். நம்ம பண்ணுறது கரெக்டாக தப்பா, நம்ம வந்து கேட்கலாமா கூடாதா, நம்ம அழலாமா வேண்டாமா, இந்த விஷயத்துக்கு சிரிக்கலாமா, இந்த விஷயத்துக்கு பிடிவாதம் பிடிக்கலாமாங்கிறது எதுவுமே வந்து அவங்களுக்கு சூழ்நிலையில கற்றுக் கொடுக்கப்படாத போது எல்லாமே வந்து ஃபோனில் பொம்மை படங்களை பார்க்குறதும் அனிமல்ஸ் கூட பேசும்போது குழந்தைகள் தானாகவே பேச ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஆட்டிசம் ஏன் இப்போ வந்து இந்த லாஸ்ட் 20 இயர்ஸ் ஏன் இவ்வளோ அதிகமாக வந்து காணப்படுது அப்படின்னா, குழந்தைகளுக்கு பேச்சு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. எப்போவுமே டிவியை போட்டு உணவு கொடுக்கறது. அந்த காலத்தில் காக்காவை காமிக்கிறது, குருவி, நாய், பூனையை காமிச்சு சாப்பாடு ஊட்டுறது போக டிவியில் பொம்மை படங்களை மட்டுமே காண்பித்து குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் போது குழந்தைகளுக்கு நேச்சர் என்னங்கிறது தெரியாம போயிடுது. குழந்தைகளுக்கு பொம்மை உலகம்தான் நிரந்தரம் அப்படிங்கிறது மனசுல ஏற்பட்டுடுது. ஸோ அவங்களும் அந்த அன்ரியலிஸ்டிக் வேர்ல்டில் வாழ ஆரம்பிக்கும் போது பொம்மைகள் கூடவே பேச ஆரம்பிப்பாங்க. மனிதர்களோட இருக்கிற பேச்சு திறன் குறையும். ஸோ இதெல்லாம் தான் இம்பேக்ட். அதனால தான் லேப்டாப், டிவி, ஐபேட், ஃபோன் இது எதையுமே குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க. மனிதனுடைய குரல் கேட்டு குழந்தை வளரும் போது தான் குழந்தை நார்மலாக வளரும். ஒரு குழந்தைய நீங்கள் காட்டில் கொண்டு போய் விட்டு வளர்க்குறீங்க, ஒரு ஹியூமன் இன்ட்ராக்ஷனே இல்லை அப்படின்னும் போது குழந்தைக்கு பேச்சு வராதுங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கோம், பேப்பரில் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா அது வந்து சிமிலர் டு டிவி காமிக்கிறது. ஸோ மனிதனுடைய வளர்ப்பும் மனிதனுடைய பேச்சும் மனிதனுடைய பராமரிப்பும் இருக்கும்போது தான் குழந்தை நார்மலாக வளருங்கிறது வந்து இது பல காலமாக ப்ரூவ் ஆயிருக்கிற விஷயம். அதுவே தடைப்பட்டு போகும்போது குழந்தைக்கு அடிக்குவேட் மதரிங்னு சொல்கிறோம் இல்லையா, தாயின் அரவணைப்பு இல்லாத போது குழந்தைக்கு அந்த கேர் கிவர் யாருங்கிறது தெரியாமல் போகும்போது குழந்தை கன்ஃபியூஸ் ஆயிடுது. யார்கிட்ட அந்த பிரைமரி அட்டாச்மெண்ட் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தை யூஸ்வலாக தாயிடம் தான் அட்டாச். எந்த தாய் வந்து குழந்தை கூட பராமரித்து கூடவே இருக்காளோ அந்த தாய் கிட்ட இருக்கிற அட்டாச்மெண்ட் வந்து டிஃப்ரெண்ட். வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லலை, வேலைக்கு போயிட்டு வந்தாலும் தாய் தன்னுடைய டியூட்டியை வந்து செய்ய மறுக்கும் போது குழந்தைக்கு அந்த பிரைமரி அட்டாச்மெண்ட் இல்லாமல் போகும்போது குழந்தைக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுது. யார்கிட்ட நம்ம வந்து லவ்வை காமிக்கணும், நமக்கு அஃபெக்ஷன் எங்கேருந்து வரும், நம்ம எப்படி யார்கிட்ட திரும்ப கொடுக்கணும், வாங்கலாமா இல்லை இந்த இடம் தான் நமக்கு வந்து பர்மனெண்ட்டான இடமாங்கிறத எந்த கான்செப்டுமே டெவலப் ஆகாமல் இருக்கும்போது குழந்தையோட கம்யூனிகேஷன் கட்டாயம் பாதிப்பாகும். ஸோ இன்றைக்கு இருக்கிற ஃபாஸ்ட் காலகட்டத்தில் கரியர் ஓரியன்டாக லைஃப் பெண்களுக்கு இருக்கும்போது குழந்தை வளர்ப்பு மிகப்பெரிய அளவில் பாதிப்படையுதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். நம்பர் 2, குழந்தைகள் வளர வளர அகடமிக் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த காலத்தில் வந்து அகடமிக் ப்ரெஷருங்கிறது இல்லை, சப்ஜெக்ட்ஸ் அதே தான், கான்செப்ட் அதே தான், அதே ஃபிசிக்ஸ், அதே கெமிஸ்ட்ரி, அதே பயாலஜி தான். இதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ன்னு தான் அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் இப்போது வெளியில் இருக்கிற பியர் ப்ரெஷரும் அதிகமாக இருக்குது, ப்ளஸ் ஸ்கூலில் அவங்க போடுற ப்ரெஷரும் அதிகமாக இருக்கும்போது குழந்தைகளால் தாக்கு பிடிக்க முடியாத போது குழந்தைகளுடைய பர்ஃபார்மன்ஸ் மட்டும் குறையலை, குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே மன அழுத்தம்ங்கிறது ஒன்று உருவாக ஆரம்பிச்சிடுது. ஏன் அப்படின்னா நமக்கு இருக்கிற இயலாமையை வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வரும்போது நீ அவ்வளோதான், உன்னால் வந்து இதுக்கு மேலே பர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு சொல்லி பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி குரூப்பை பிரிக்கும் போது குழந்தைகளுடைய செல்ஃப் எஸ்டீம்னு சொல்கிறோம் இல்லையா, தன்னம்பிக்கையே அங்கே 13-14 வயசுலேயே குறையும் போது குழந்தைகள் போக வளர வளர அந்த குறைந்த தன்னம்பிக்கையோடையே தான் இருக்கும்போது அவங்களுக்கு தன்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் போகும்போது அவங்க வேலைக்கு போகணுங்கிற ஒரு உந்துதல் இல்லாமல் போயிடும்.